Hello friends, bye back to Bhavani lifestyle. வாங்கலை, ஒரு சின்ன கீசருக்கு ஒரு புது காயிலை கட்டிடலாம். இப்போ அடுத்த மாதத்துக்கு மும்பையில் வந்து குளிர் பட்டை கிளப்பும். அதனால் எல்லாருமே அவங்கவுங்க கீசர் எப்போவுமே பண்ணி வச்சுக்கலாம். வந்து ஒரு ஒரு வேலையாக வர ஆரம்பிச்சிட்டு, நீங்கள் உங்கள் வீட்டில் கீசர் கொண்டு வெந்நி குளிப்பீங்களா, கேஸில் வைப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எந்த ஒரு வேலையும் ஓப்பன் பண்ணாதான் பட பட படப்படன்னு கழட்டிடலாம். ஃபிட்டிங் டைம் தான் கொஞ்சம் மக்கர் பண்ணும். நானும் பிரேம்குள்ளே வந்துட்டேன். அப்போ தான் நீங்கள் நினைப்பீங்க நானும் வேலை பார்க்கணும், சும்மா மொபைலை பிடிச்சி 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 வீடியோ எடுக்க நினைப்பீங்க. நானும் வேலை பார்க்கேன். கை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சேத்துல கை வச்சா தான் சோத்துல கை வைக்கணும்னு சொல்கிற மாதிரி நாங்கள் கை கருப்பானால் தான் சோறை வந்து வெள்ளை சோறு எடுத்து வாயில் வைக்க முடியும். கருத்து நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? கொஞ்சம் மேலே கீழே ஃபிட் ஆகுது, ஒழுங்காக செட் ஆக மாட்டேங்குது. லேசாக அது விரிவுபடுத்துகிறாரு. இப்போ ஃபைனலாக ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு கரண்ட் பாஸ் ஆனால் தான் பாடி ஃபிட்டிங் பண்ண முடியும். செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ சூடாக இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு செகண்டில் சூடு போட்டுட்டு கையில். இனி குளிர்காலம் வந்தால் என்ன, பனிக்காலம்.